அன்புள்ள என் தமிழ் சொந்தங்களே, மக்களே, நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை குறித்து பார்த்தோம் அப்படின்னா, உலக மதங்களின் தந்தை ஆபிரகாம் பைபிளில் வருது, குரானில் வந்து இப்ராஹிம் அப்படிங்கிற பேர் அவருக்கு வருது. இவரை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி உலகத்தில் நம்பர் 1 மதமாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், யூதர்கள் மதமாக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தந்தை வந்து ஆபிரகாம் தான் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்தோம். இவங்களுடைய கடவுள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைபிளில் பிதான்னு வரும். பிதா, தேவன், கர்த்தர் இப்படிங்கிற பேரில் வந்து இதில் வந்து தமிழ் மொழிபெயர்ப்பில் கொடுத்துருப்பாங்க. இதே பைபிள் பார்த்திங்கன்னா, நீங்கள் அரபி பைபிளில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அல்லாஹ் அப்படின்னு இருக்கும். அரபி பைபிளில் அல்லாஹும் இருக்கும் கடவுளுடைய பேர். அதே தான் சொல்கிறாங்க. அப்போ அது இப்போ என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இதே தான் வந்து மூன்று பேருக்கும் மூன்று பேரும் ஒரே ஓரிறை கொள்கையை தான் பின்பற்றிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஆதியில் வந்து 3 பேருக்கும் ஒரே இதுதான். சில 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 மிஸ்டேக் தான் நடந்திருக்கு. அதை நம்ம அதை குறித்து பேசுவோம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ பைபிள், குரான் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் யூதர்கள் இதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ யூதர்கள் இருக்கக்கூடிய வேதம் இருக்குங்களா, அந்த வேதங்கள் வந்து எப்படின்னு கேட்டால், பைபிளோட பழைய ஏற்பாடு புத்தகங்கள் இருக்குங்களா, ஆதியாகமம் முதல் உபாகமம் வரைக்கும் இருக்கும். இருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாமே வந்து அவங்க தோரா அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பார்க்குறோம், அவங்க வந்து வச்சுருக்காங்க. இப்போது இந்த முஸ்லீம்ஸு இருக்கக்கூடிய, முஸ்லீம் கிட்ட இருக்கக்கூடிய திருக்குரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து இறைவன் வந்து முகமது நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம். இந்த வேதங்களில் வந்து அவர் படிக்கும்போது பார்த்திங்கன்னா, யூனுஸ் அப்படிங்கிற புத்தகம் ஒன்று இருக்குது குரானில். அந்த புத்தகத்தில் நம்ம படிக்கும்போது நபிகிட்ட வந்து அல்லாஹ் வந்து சொல்கிறாங்க எப்படின்னா, நபியே உங்களுக்கு இறக்கிய வேதத்தில் நீங்கள் சந்தேகம் கொள்வோராக இருந்தால் முன்பு ஓதுவரிடம் நீங்கள் அறிந்து கொள்வீராக அப்படின்னு சொல்கிறாங்க. முன்பு ஓதுவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வேதக்காரர்கள், வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மீண்டும் பார்த்திங்கன்னா பைபிளில் தான் குறிக்குது. இந்த பழைய வேதங்கள்னால் அதுதான் குறிக்குது. அப்போ திரும்ப அவங்க பைபிளில் இப்போ வந்து நம்ம குரானில் வந்து பைபிளில் இருக்கக்கூடிய அத்தனை சப்ஜெக்ட்டும் அப்படியே குரானில் வரும். ஆனால் வந்து ரொம்ப டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா இப்போ பழைய வேதமாக இருக்கக்கூடிய பைபிளில் தான் பார்க்கணும். இதெல்லாம் வந்து அப்படி இருக்காது. இப்போ நம்ம முன்னாடியே நம்ம பார்த்தோம், இவங்க முஸ்லீம்ஸு பார்த்திங்கன்னா அவங்களும் ஆபிரகாமோட பிள்ளைங்க தான் அப்படின்னு பார்க்குறோம். அவங்கள வந்து தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு போனதுக்கப்புறம் அவங்க சந்ததி வளருது, அவங்க தான் அரபிகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இங்கே யூதர்களும் பார்த்தோம். யூதர்களும் வந்து ஆபிரகாமோட பிள்ளைங்க தான். அது முதல் மனைவி அவங்க சாரா அம்மா அவங்களோட பிள்ளைங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவங்க எல்லாத்துக்குமே ஒரே கடவுள் தான், பிதாவாகிய தேவன் அப்படின்னு சொல்கிறாங்க பைபிளில், குரானில் அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஓரிரை கொள்கையை தான் பின்பற்றுறாங்க. இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய மதங்கள் மதங்களில் வந்து இவங்க தான் மெயினாக இருக்காங்க. இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் வந்து அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு மாதிரி தான் போகுது. இந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே தவிர்த்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சமாதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் விரும்புகிறோம். கண்டிப்பாக இது வரக்கூடிய காலங்களில் நிகழும் அப்படிங்கிறது நம்புகிறோம். நன்றி.